தா்ப்பூசணி விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் 50,000 இழப்பீடு வழங்க கோரிக்கை. தமிழ்நாடு அரசின் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியின் தவறான தகவலால் தர்பூசணி விவசாயிகளுக்கு ஏற்பட்ட இழப்புகளுக்கு தமிழக அரசு ஏக்கருக்கு ரூபாய் 50,000 வழங்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அச்சங்கத்தின் மாநில தலைவர் வழக்குரைஞர் ஈசன் முருகசாமி விடுத்துள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு அரசின் உணவு பாதுகாப்பு துறையின் உயர் அதிகாரி சதீஷ் என்பவர் தர்பூசணி பழங்களில் ஊசி போட்டு கலப்படம் செய்கிறார்கள் என்று தெரிவித்த தவறான உள்நோக்கம் கொண்ட அவதூறான கருத்தால் தர்பூசணி விற்பனை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கிலோ ரூபாய் 15ற்கு விற்கப்பட்டு வந்த தர்பூசணி தற்போது கிலோ ரூபாய் 3க்கு விற்பனையாகி வருகிறது. இதனால் விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் ஏக்கருக்கு ரூபாய் 50,000 கடுமையான நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. வாங்கி விற்ற வியாபாரிகளுக்கும் கடுமையான நஷ்டத்துக்கு ஆளாகியுள்ளனர். அரசு ஊழியர் தெரிவித்த தவறான கருத்துக்களால் பொதுமக்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பது இயற்கை நியதியாகும். கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் 10 லட்சம் தமிழக அரசு இழப்பீடு வழங்கியதைப் போல அரசின் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும். எனவே அரசு அதிகாரியின் தவறான தகவலால் இழப்பு ஏற்பட்ட தர்பூசணி விவசாயிகளுக்கு உதவிடும் வகையில் ஏக்கருக்கு தலா ரூபாய் 50,000 தமிழக அரசு இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.